வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தெழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி எவ்வளோ தான் ஓடுனால நான்கு டயர்களுமே கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபத்தி மூணு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஒரே கைப்பட நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டுனால வண்டி ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனுங்க. ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து பதினோராம் கலப்பை பேலர் அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்கிறனால இழுவை திறன் பார்க்கும்போது எந்த விதமான குறைபாடுமே இருக்காதுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. பேக்கு கம்பெனி வீல் வெயிட்டோடு வந்துருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகளும் செய்ய முடியுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.